Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டு cover, ice cream cup, Pond's ஜட்டி, இதையெல்லாம் எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு நான் நம்ம ஸ்டிக்கர் பொட்டுகளாக வாங்கினோன்னா இந்த மாதிரி கவரெல்லாம் இருக்கும். இந்த கவர்களை எப்படி நம்ம ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி சின்ன கவர் தான் எடுத்திருக்கேன். நம்ம இதில் வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒரு சைடு மட்டும் நம்ம இந்த சைடு ஒட்டிக்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து ஏற்கனவே வந்து க்ளோஸ்டாக இருக்குது, அதனால் நம்ம இதை வந்து ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. இதை மட்டும் நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ வந்து மூணு சைடுமே க்ளோஸ்டாக இருக்குது. இப்போ இந்த சைடில் நம்ம யூஸ் பண்ணலாம். நம்ம ஜவுளியெல்லாம் எடுக்க போகும்போது நிறைய நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கார்டுகளை நமக்கு டிஸ்கவுண்ட் கார்டுகளை நமக்கு கொடுப்பாங்க. அதையெல்லாம் நம்ம பத்திரப்படுத்தி வைக்கிறக்கும். அதே மாதிரி ஜுவல்லரியெல்லாம் எடுக்க போகும்போது அதுக்கு வந்து கார்டு கொடுப்பாங்க. அந்த கார்டுமே நான் இதை வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நான் இந்த கார்டை யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம பத்திரமா பீரோக்குள்ளே வச்சுட்டோன்னா நம்ம எப்பெல்லாம் ஜவுளி எடுக்க போகிறோமோ அப்போ மறக்காமல் நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தாலும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். காலியான பாண்ட்ஸ் டப்பி தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துட்டு பாருங்கள், இந்த க்ரீன் கலர் டேப்பு நான் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சிட்றேன். இப்போ நான் செஞ்சுட்டு வந்துடுறேன். ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நான் இதை வந்து அட்டை சீட்டில் வந்து ஒரு கிஃப்ட் பேப்பர் சுற்றிட்டு க்ரீன் கலர் டேப் வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டு என்கிட்ட ஸ்டோன்ஸ் இருந்தது, அதை நான் மேலேயும் கீழேயும் ஒட்ட வச்சுட்டேன். பென் பென்சில் ஸ்டாண்டை தான் நான் இதைய பண்ணியிருக்கிறேன். இதை வந்து ஆஃபீஸ் ரூம் டேபிள் மேலே வைக்கலாம், ஸ்டடி டேபிள் மேலே கூட நீங்கள் வச்சுக்கலாம். இந்த ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். பொட்டு பேக்கெட் தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், ரெண்டு ரெண்டு இடத்துலையும் க்ளோஸ் பண்ணியிருக்கு. இது மட்டும் நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதைய எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம பேங்க்கில் அக்கௌண்ட்டெல்லாம் ஓப்பன் பண்ண போனோம்னா பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நம்மக்கிட்ட இருக்கணும். அதே மாதிரி இன்சூரன்ஸுக்கும் சரி, அதே சமயத்தில் டிரைவிங் லைசன்ஸ் இருக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ நமக்கு வேண்டியதாக இருக்குது. அதையெல்லாம் நம்ம இதில் வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா நமக்கு தேவைப்படும் போது நம்ம எடுத்து நம்ம இதை வந்து பர்ஸ் கூட வச்சுட்டோன்னா நமக்கு அவசரங்கும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இது எங்கேயுமே மிஸ் ஆகாது. தேவைப்படும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா யூஸ்ஃபுல்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்து ஒரு லைக் கொடுங்க. ஃபோர்த் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். ஃபோர்த் ஐடியாவுக்கு நான் மூணு ஐஸ்கிரீம் கப்பு தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதையே ஃபெவிபாண்ட் போட்டு அப்ளை பண்ணி இதை ஒட்ட வச்சுட்டு மேலே வந்து சாட்டின் ரிப்பனை சுற்றிட்டு இங்கே ஒரு ஹோல் போட்டுக்கலாம். இதை வந்து ஒரு கார்ட்போர்டு அட்டையில் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வந்துடலாம். இப்போ நான் செஞ்சுட்டு வந்துடுறேன். அட்டை சீட்டில் கலர் பேப்பர் சுற்றிட்டு நான் வந்து ஐஸ்கிரீம் கப்பில் சாட்டின் ரிப்பனை வந்து ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்ட வச்சுட்டேன். இங்கே வந்து டெக்கருக்காக ரோஸ் ஃப்ளவர் ஒட்ட வச்சுட்டேன். இதை வந்து நான் ஃப்ளவர் வாசராகவும் சீப்புகளாம் போட்டு வைக்கிறதுக்கு கோம்ப் ஹோல்டராகவும் தான் நான் இதை யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் வந்து இதை பென் பென்சில் ஸ்டாண்டாக கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம வந்து எதுவுமே வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தூக்கி போடாமல் இந்த மாதிரி அழகாக ரீயூஸ் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். ஃபிஃப்த் ஐடியாவுக்கு பொட்டு பேக்கெட் தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம கோயிலுக்கெல்லாம் போகும்போது அர்ச்சனை தான் பண்ணுவோம். அர்ச்சனை பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி பேக்கெட்டில் திண்ணூறு, குங்குமம், மஞ்சள் இதெல்லாம் போட்டு கொடுப்பாங்க. நம்ம இதையெல்லாம் வந்து பர்ஸ் கூட அப்படியே வைக்கும்போது சில டைமில் பர்ஸ் ஏகத்துக்கு கொட்டிட நம்ம எடுக்கும் போகுது. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கவர்க்குள்ளே போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே பர்ஸில் வந்து சிந்தாமல் நம்ம பார்த்துக்கலாம். பாருங்கள், நமக்கு இந்த பேக்கெட்டில் என்ன வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியறனால நம்ம தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு கூட சுலபமாக இருக்குது. நம்ம டூரெல்லாம் போகும்போது நம்ம இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் எடுத்து நெத்தியில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சுட்டோன்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறது கூட ரொம்ப வசதியாக இருக்கும். நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். சிக்ஸ்த் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். சிக்ஸ்த் ஐடியாவுக்கு ஒரு பொட்டு பேக்கெட் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பேக்கெட்டை மூணு பக்கமும் கவர் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் மட்டும் ஓப்பனாக விட்டுக்கலாம். நம்ம வந்து ரொம்ப முக்கியமான ஹாஸ்பிட்டல் கார்ட்ஸ்க்கெல்லாம் நம்ம எடுத்து வைக்கிறதுக்கு இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஹாஸ்பிட்டல்ஸ்க்கெல்லாம் போகும்போது விசிட்டிங் கார்ட்ஸ் கொடுப்பாங்க. இல்லைன்னா டாக்டரோட நம்பர்ஸ் எல்லாம் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வர சொல்லி கொடுப்பாங்க. டெண்டல் கார்டு இது எல்லாமே நம்ம ஹை ஹாஸ்பிட்டல் கார்டு இது எல்லாமே நம்ம இதில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா நம்ம எப்பப்பெல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப இது வசதியாக இருக்கும். இது எங்கேயுமே மிஸ் ஆகாது. நம்ம இதை பத்திரமா பீரோக்குள்ள எடுத்து வச்சுட்டோன்னா நமக்கு தேவைப்படும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் சேனலுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். செவன்த் ஐடியாவுக்கு நான் ஒரு காலியான பொட்டு பேக்கெட் தான் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம மூணு பக்கம் கவர் பண்ணிக்கலாம். நம்ம இப்போது ஜுவல்லரி கடைக்கு போகும்போது, ஜவுளி கடைக்கு போகும்போது இந்த மாதிரி நமக்கு ஃபோட்டோஸ் எல்லாம் நமக்கு நிறையா கிடைக்கும். பாருங்கள், குமரன் தங்கமாடி போனப்போ எனக்கு கிடைச்ச ஃபோட்டோஸு. இதெல்லாம் நம்ம எப்போவுமே நம்ம பர்ஸ்குள்ளே வச்சுக்கிறதுக்காக நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ நம்ம இதையெல்லாம் வந்து இந்த இதுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா, அந்த கவர்க்குள்ளே ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டோன்னா நம்ம டெய்லி ஒவ்வொரு ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோ பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிறனால நம்ம பர்ஸ்குள்ளே வச்சுட்டோன்னா, நான் எப்போவுமே பர்ஸ்குள்ளே சாமி ஃபோட்டோ வச்சிட்ருப்பேன். இப்போ இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா நமக்கு டெய்லி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஃபோட்டோ மாற்றி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்களும் இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.